ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். நாடகசாலை திரு திருவேங்கடமுடையான் சந்நிதி. புரட்டாசி சனிக்கிழமை முதல் கிழமை. ரெண்டு பக்க தாயார்களோட நம்மளை பார்த்த சந்தோஷம் அவருக்கு, அவரை சேவிக்கிற பாக்கியம் நமக்கு. பூரிச்சு போய் இருக்கார் பெருமாள். அனுபவிப்போம். திருமதி உமா சந்திரசேகரோட பாட்டு கேட்குற பாக்கியமும் கிடச்சிது. திருமதி ரமா அவர்களோட பாட்டும் கேட்குற பாக்கியம் கிடச்சிது. அனுபவிப்போம். செல்வன் வெங்கடவரதனோட பாட்டும் திருவேங்கடமுடையான அனுகிரகத்தினால கிடச்சிது. அனுபவிப்போம்.
ஜெய கோவிந்த முகுந்த அனந்த ஸ்ரீனிவாசா. ஆ தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய், தீனசரண்யன் எனும் புகழ் கொண்டாய், தீனன் என்னை போல் வேறெவர் கண்டாய், தீனன் என்னை போல் வேறெவர் கண்டாய், ஸ்ரீனிவாச திருவே கடமுடையாய். ஜெய கோவிந்த முகுந்த அனந்த ஸ்ரீனிவாசா. ஆ ஜெகம் புகழும் ஏழு மலை மாயவனே, ஜெகம் புகழும் ஏழு மலை மாயவனே, திருமகள் அலர்மேல் மங்கை மணாளனே, ஜெகம் புகழும் ஏழு மலை மாயவனே, திருமகள் அலர்மேல் மங்கை மணாளனே, ஜெகநாதா. ஆ ஆ ஜெகநாதம் சங்க சக்கரதரனே ஜெகநாதம் சங்க சக்கரதரனே திருவடி கபயம் அபயமையா நின் திருவடி கபயம் அபயமையா ஜெய ஸ்ரீனிவாச திருவே கடமுடையார் ஜெய கோவிந்த முகுந்த அனந்த ஸ்ரீனிவாசா. ஆ.
ஆரத்தி கொடுத்தோட அவன் ஆத்துக்கு வந்துட்டானா? தம்பி ஆத்துக்கு வந்தாச்சா? வந்துட்டு வந்துட்டானா? அவன் வந்தானா? நீ தான் போனியா? அதான் கேட்டேன். அந்த பக்கம் போயிருந்தா அவனும் சரியாயிடும்.
ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். தீனச்சரண்யன் எனும் பெயர் கொண்டாய் தீனச்சரண்யன் எனும் பெயர் கொண்டாய் தீனச்சரண்யன் எனும் பெயர் கொண்டாய் தீனன் என்னை போல் வேறவர் கண்டாய் தீனச்சரண்யன் எனும் பெயர் கொண்டாய் தீனன் என்னை போல் வேறவர் கண்டாய் ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ ஜகம் புகழும் ஏழு மலை மாயவனே ஜகம் புகழும் ஏழு மலை மாயவனே திருமகள் அலர்மேல் மங்கை மணாளனே ஜெகநாதா சங்க சக்கரதரனே ஜெகநாதா சங்க சக்கரதரனே திருவடி கபயம் அபயமையானின் திருவடி கபயம் அபயமையா ஜெய ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையாய் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திருவேங்கடமுடையாய். ஆ.
வானவளாவும் என் வேங்கடவன் வானவளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. இங்கே நிற்கின்றவன் கோவிந்தனே திருவேங்கடவன் என்ற பெயர் கொண்டவன். வானவளாவும் என் வேங்கடவன். சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம் சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம் திருவோணத்தில் இவனுக்கு கண்ணமுது. மாசாந்திர சனி என்று கருட சேவை புரட்டாசி முழுவதும் கொண்டாட்டமே. வானமளாவும் என் வேங்கடவன். பசியும் விரதமும் இருக்க வேண்டாம் பசியும் விரதமும் இருக்க வேண்டாம். யாகங்கள் ஹோமங்கள் வேண்டாம் வேண்டாம். அவன் பாதார விந்தத்தில் சரணடைந்தால் அள்ளியே நம்மை அணைத்து கொள்வான். வானமளாவும் என் வேங்கடவன். கோதை பிறந்த ஊரும் இது கோதை பிறந்த ஊரும் இது என் கோவிந்தன் வாழ்ந்திடும் ஊரும் இது. நம் சங்கடங்கள் தீர்க்க வேண்டுமோர் என்று சந்நிதியில் வந்து அமர்ந்துள்ளானே. வானமளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன்.
ஆ.